உலகிலேயே முதல் முறையாக சேலத்தில் ஐம்பத்தி நான்கு அடி உயரத்தில் கொற்றவை காளியம்மனுக்கு கோயில் எழுப்பப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் ரெட்டியூர் அருகே உள்ள பெருமாள் மலை அடிவாரத்தில் உலகத்திலேயே முதல் முறையாக ஐம்பத்தி நான்கு அடி உயரத்தில் கொற்றவை காளியம்மனுக்கு சிலை வடிவமைத்து கோயில் எழுப்பப்பட்டுள்ளது. தலையில் வெண்ணிற பிறை சந்திரனும் நெற்றியில் மூன்றாவது கண்ணுடனும் கைகளில் திரிசூலம், வில் அம்பு, வாள், கேடயம் ஆகியவற்றை ஏந்தி மகிஷத்தை கொன்று தலைமேல் நின்று பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் வகையில் கொற்றவை காளியை வடிவமைத்துள்ளனர். தொடர்ந்து வரும் ஜூன் எட்டாம் தேதி இக்கோயிலில் ஆவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெறுகிறது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கொற்றவை காளியின் அருள் பெறுமாறு கோயில் நிர்வாகக் குழுவினர் அழைப்பு விடுத்துள்ளனர்.
கொற்றவை காளி இது காளி துர்க்கைக்கு தாயான தெய்வம். பழங்காலத்தில் நம்ம தமிழர்கள் வேடர்களால் கண்டறிந்த தெய்வம் இது. ஆரம்பத்தில் சூர் அணங்குன்னு பேர் வச்சு அதுக்கப்புறம் பல பெயர்களால் மருகப்பட்டு கடைசியாக கொற்றவைன்னு பேர் வச்சு இது வந்து ஐவகை நிலத்தையும் ஆட்சி செய்த தெய்வம். கடைசியாக பாலை நிலத்துக்கு சொந்தக்காரியானவள். இவளை வந்து சேர சோழ பாண்டியர்கள் முப்பெரும் தேவர்களும் இதை வந்து போர் தெய்வமாக வச்சு வணங்கியிருக்காங்க. இன்றளவும் அதுக்கு உண்டான ஆதாரங்கள்லாம் இருக்குது. இது வந்து வேண்டுதல் வச்சா உடனே பலிக்கும். இது உலகத்திலேயே வேறு எங்கேயும் இதனுடைய கோயில் சிறப்பான கோயில் எங்கேயும் இல்லை. முதல் முதலாக நம்ம வந்து ஐம்பத்தி நாலு அடி உயரத்தில் இந்த சாமிக்கு சிலை அமைத்து தனி கோவிலாக அமைச்சிருக்கிறோம். சேலம் குரங்குசாவடியிலிருந்து வடக்கே ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் பெருமாள் மலை அடிவாரத்தில் வெந்தங்காடுங்கிற இடத்துல தோட்டத்தில் இது அமைச்சிருக்கிறோம். மக்களுக்கு கே கேட்டுக்கிறதுனா அஞ்சாந்தேதி காலையில் எட்டு மணிக்கு தீர்த்தக்குட ஊர்வலம், எட்டாந்தேதி காலை ஏழு பதினஞ்சுலேருந்து எட்டு முப்பதுக்குள் தீர்த்தம் தீர்த்தம் தெளிக்கிறது, கும்பாபிஷேகம் தீர்த்தம் தெளிக்கிறது. உலக மக்கள் மட்டும், ஊர் மக்கள் மட்டும் இல்லை, உலக மக்கள் அனைவருமே இது சிறப்பாக வந்திருந்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நான்கு நாட்களும் சிறப்பு அன்னதானம் நடைபெறும்.